ஆடி ஆஃபர் வேற லெவல் பாரு. சென்னை சில்க்ஸ் ஆடி சேல் தள்ளுபடி, ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண are you ready? Chennai Silks Aadi sale தள்ளுபடி, ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண are you ready?
The Chennai Silks in Aha Oho Aadi Sale 50% வரை தள்ளுபடி.
மறைந்த தமிழக முன்னாள் முதலமைச்சர் காமராஜரின் 123வது பிறந்த நாளையொட்டி tirunelveli மாவட்டம் பணகுடி அருகே இளவட்டக்கல் தூக்கும் போட்டி நடந்தது. இதில் ஆண்களுக்கு நிகராக பெண்களும் பங்கேற்று இளவட்டக்கல்லை தூக்கி அனைவரையும் வியக்க வைத்தனர். இந்த போட்டியில் கல்லூரி மாணவி ஒருவர்தான் முதல் பரிசை வென்றிருக்கிறார். இளவட்டக்கல் முன்பு நம் தமிழர்களிடம் பின்பற்றப்பட்டு வந்த ஒரு போட்டி. அதாவது ஒரு பெண்ணை திருமணம் செய்ய வேண்டுமென்றால் அந்த ஆண் இளவட்டக்கல்லை தூக்கி தனது பலத்தை காட்ட வேண்டும். அப்போதுதான் அந்த இளைஞனுக்கு திருமணம் நடக்கும். இந்த வழக்கம் தமிழர்களிடம் முன்பு ஒரு தரப்பினரிடம் இருந்தது. அதன் பிறகு காலப்போக்கில் இந்த இளவட்டக்கல் தூக்குவது மறைந்துவிட்டது. தற்போது tirunelveli மாவட்டம் வள்ளியூர் சுற்று வட்டாரங்களில் இன்னமும் கூட இளவட்டக்கல் போட்டி நடந்து வருகிறது. இந்த நிலையில்தான் ilavatta kal thookum potti நடைபெற்றிருக்கிறது. மறைந்த தமிழக முன்னாள் முதலமைச்சர் காமராஜரின் 123வது பிறந்த நாளை ஒட்டி tirunelveli மாவட்டம் பணகுடி அருகே ரோஸ்மியாபுரம் ஸ்ரீ ரகுநாதபுரத்தில் ilavatta kal thookum potti நடந்தது. இதில் ஏராளமான இளைஞர்கள், இளம் பெண்கள் பங்கேற்றனர். மாவடி, வடக்கன்குளம் மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமான மக்கள் அதில் பங்கேற்றனர். 20 கிலோ முதல் 124 கிலோ வரை எடை கொண்ட இளவட்ட கற்கள் தூக்கும் போட்டி நடந்தது. இந்த போட்டியில் ஆண்களுக்கு நிகராக பெண்களும் களமிறங்கினர். கல்லூரி மாணவிகள் முதல் திருமணமான பெண்கள் வரை பலரும் இளவட்ட கல்லை போட்டி போட்டு தூக்கினர். பெண்கள் பிரிவில் 55 கிலோ இளவட்ட கல்லை அதிக முறை தூக்கி வடலி விளையைச் சேர்ந்த கல்லூரி மாணவி லெஜின் முதல் பரிசை வென்றார். ராஜகுமாரிக்கு இரண்டாம் பரிசு கிடைத்தது. ஆண்களுக்கான பிரிவில் மாவடியைச் சேர்ந்த சிவலிங்கம் முதல் பரிசையும் வடக்கன்குளத்தைச் சேர்ந்த விநாயக் இரண்டாவது பரிசையும் தட்டிச் சென்றனர்.
tirunelveli மாவட்டத்திலே முதல் முறையாக எங்கும் நடைபெறாத காமராஜர் பிறந்தநாள் இந்த ilavatta kal போட்டி நடைபெறுகிறது.
ஆடி சேல தள்ளுபடி, சென்னை சில்க்ஸ் அதிரடி. கலர்ஃபுல்லான கலெக்ஷன், ட்ரெண்டிங்கான ஃபேஷன், ஆஹா ஓஹோ ஆடி ஆஃபர் வேற லெவல் பாரு. சென்னை சில்க்ஸ் ஆடி சேல தள்ளுபடி, ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண are you ready? Chennai Silks Aadi sale தள்ளுபடி, ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண are you ready?
Colourful collections, trending fashions, the Chennai Silks in Aha Oho Aadi Sale 50% வரை தள்ளுபடி.